ராமகோபால் ஐயாவுடைய பிறந்த நாள் இந்து எழுச்சி தினம். இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க இந்து எழுச்சி தினமாக கொண்டாடுறோம். 1927ல அவர் சீர்காழியில பிறந்தார். அவரு சீர்காழியில பிறந்து கல்லூரி படிப்பை முடிச்சதுக்கு அரசு பணியில, அதாவது எலக்ட்ரிக்கல் படிச்சாரு. அதனால மின்சாரத்துறையில வேலைக்கு சேர்ந்தார். அவர் சென்னையில இருக்கும்போது RSS உடைய தொடர்பு ஏற்பட்டு RSS உடைய நிகழ்ச்சிக்கு போயிட்டு வந்து, அப்போ 1947ல நம்ம நாடு சுதந்திரம் அடைந்த பொழுது பிரிவினை அடைந்தது. இப்போ பாகிஸ்தான்ல இருந்து நம்ம இந்துக்கள்லாம் துரத்தி விட்டாங்க. அகதியா வந்து நம்ம சென்னையில தங்கியிருந்தாங்க. ஒரு RSS எல்லாருமே வேலை செஞ்சாங்க, அவங்களுக்காக உதவி செஞ்சாங்க. ஏன்னா துரத்தி விட்டவங்களுக்கு அகதிகளுக்கு சாப்பாடு, தங்க வசதிகள் இல்லை. இதெல்லாம் போய் அவர் வேலை செஞ்சார். அவர் வயசு அப்புறம் 20 வயசு தான். அதை பார்த்து ஒவ்வொருத்தருடைய கதையை கேட்டார். என்ன நடந்தது, எப்படி எல்லாம் ஆச்சு, பாகிஸ்தான்ல என்னென்ன நடந்ததுன்னா, அங்கிருந்து இந்துக்களை அடித்து விரட்டினாங்க, கோவில் இடிச்சாங்க, கற்பழித்தாங்க இந்து பெண்களை, வீடெல்லாம் துரத்திட்டாங்க. மிகப்பெரிய செல்வந்தரா இருந்திருக்கிறாங்க, நல்ல வசதியா இருந்தாங்க. இதையெல்லாம் கேட்டு அவரால் பொறுக்க முடியல. இதுக்கெல்லாம் காரணம் என்ன, இந்துக்கள்கிட்ட ஒற்றுமை இல்லை அப்படின்னு சொல்லி, இந்துக்கள்கிட்ட ஒற்றுமை இல்லைங்கிறதுக்காக அவர் வந்து தன்னுடைய வேலையை, அரசு வேலையை விட்டுட்டு அவர் RSSல முழு நேரமா வந்தார். தமிழ்நாடு வந்து மிகப்பெரிய கஷ்டமான பூமி. இங்கே தமிழ்நாட்டுல நாத்திகம், கடவுள் மறுப்பு கொள்கை இங்கதான் ஓங்கி இருந்தாங்க. RSS உடைய வேலையை தமிழ்நாடு முழுக்க கொண்டு போனார். எல்லா ஊர்லயும் நம்முடைய RSS உடைய கிளை கொண்டு போகணும், சாக்கா நடக்க முயற்சி பண்ணார். குறிப்பா விஸ்வ இந்து பரிஷத்துடைய அமைப்பை கொண்டு போறதுக்காக ஒரு தமிழ்நாடு முழுக்க சுற்றுப்பயணம் பண்ணார். பைக்லயே போனார். நிறைய அவருடைய நிகழ்வு முழுக்க தமிழ்நாட்டில் அவர் போகாத கிராமமும் அந்த ஊரே இருக்காது. சுற்றுப்பயணம் பண்ணார். அதுக்கு பிறகு 1980ல அவர் RSS கொஞ்சம் கொஞ்சமா நகர பொறுப்பு, மாவட்ட பொறுப்பு, மாநில அமைப்பாளர் பொறுப்பு வரைக்கும் இருந்தார். கேரளாவிலே பகுதியிலே நம்ம கூட இருந்தது. அப்போ கேரளா பகுதி பார்த்துட்டு இருந்தார். பாலக்காடு பகுதியில பிரச்சாரம். அவருக்கு ஒரு திறமை என்னன்னா பல மொழி தெரியும். மலையாளம், தெலுங்கு, கன்னடம், மராத்தி, ஹிந்தி பல மொழியை கத்துக்கிட்டாரு. அவருக்கு நிறைய திறமையில என்ன திறமைன்னா, நிறைய பாட்டு எழுதுவார், கவிதை எழுதுவார், நிறைய புஸ்தகம் எழுதுவார், நிறைய பேசுவார். பல இந்தியில இருக்கிற பாடல்களை தமிழ்ல மொழிபெயர்த்து பாடி அவரே நிறைய பாட்டு எழுதிக்கிறார். அவர் நிறைய திறமை, அதிகமான திறமை. என்ன சதா சமுதாயத்தை பற்றியே நினைச்சிட்டு இருந்தார். தமிழ்நாட்டுல ஒரு பிரச்சனை, நிறைய பிரச்சனை அதிகமாயிட்டே இருந்த போது தமிழ்நாட்டுல இந்த அமைப்பு வளரணுங்கிறதுக்காக 1980ல ஜூன் மாசம் கரூர்ல இருக்கின்ற ஒரு RSS உடைய மாநில கூட்டம் நடக்கும், செயற்குழு கூட்டம். அந்த கூட்டத்தை முடிவு பண்ண ஒரு அமைப்பு ஆரம்பிக்கணும் தமிழ்நாட்டில். அப்ப அன்னைக்கு இருந்த RSS உடைய சர்க்காரி நம்முடைய அவர் இருந்தார், யாதவராவ் ஜோஷின்னு பேர். இப்ப முடிவு பண்ணி என்ன பண்ணலாம்னா, தமிழ்நாட்டுல ஒரு அமைப்பு ஆரம்பிக்கணும், தனியா இந்த சமுதாயத்துக்காக போராடுறதுக்கு அமைப்பு ஆரம்பிக்கணும்னு சொல்லி அப்போ RSS உடைய மாநில அமைப்பாளராக இருந்து நம்முடைய ராமகோபாலன் ஐயா அவர்களை அமைப்பு ஆரம்பி அனுப்புறாங்க.
அப்ப அவருக்கு பேரும் தெரியாது, அமைப்பும் தெரியாது, என்னன்னே தெரியாது. அவர் கையில அன்னைக்கு இருந்த பணம் 70 ரூபாய் 80 ரூபாய் பாக்கெட்ல அவ்வளவு. அன்னைக்கே விடுவிச்சுட்டாங்க. ஆர்எஸ்எஸ் தான் விடுவிச்சா நீங்க ஒரு அமைப்பு ஆரம்பிக்கணும்னு சொல்லி. ஆர்எஸ்எஸ்ல கிட்டத்தட்ட எத்தனையோ அமைப்பு இருக்குது, எல்லாமே அகில இந்திய அளவில் ஆரம்பிக்கப்பட்ட அமைப்பு. நம்ம வித்யார்த்தி பிரசாத் ஆகட்டும், விஸ்வ இந்து பரிஷத் ஆகட்டும், பாரதிய ஜனதா கட்சி ஆகட்டும், அந்த மாதிரி சேவா பாரதி ஆகட்டும், எல்லா அமைப்பும் அகில பாரத அளவில் அமைக்கப்பட்டது. ஆனா ஒரு மாநில அளவில் ஆரம்பிக்கப்பட்ட அமைப்பு நம்ம அமைப்பு. அப்ப இங்கே நேரா கன்னியாகுமரி போறார். அங்க இருக்க அவருடைய நண்பர்கள் அழைச்சி உட்கார வச்சு இதுக்கு என்ன பேர் வைக்கலாம்னு சொல்லி தமிழ்நாட்டுக்கு சரியான பேர் Hindu Munnani அப்படின்னு ஒரு பேர் வச்சு அதுக்கான திட்டத்தை செயல்படுத்துறார். Hindu Munnani ஆரம்பிச்ச பிறகு பல்வேறு தமிழ்நாட்டில் மிகப்பெரிய வளர்ச்சி அடைஞ்சது. இந்துக்கள் விழிப்புணர்வு ஆரம்பிச்ச முதல் வருஷத்துல ஜலகண்டேஸ்வரர் கோயில நம்ம இன்னைக்கு ராமர் கோயில் கட்டுறதுக்கு காரணமான ஜலகண்டேஸ்வரர் கோயிலுடைய சாமியிலே அதை பிரதிஷ்டை பண்ண Hindu Munnani சாதனை. கன்னியாகுமரி மாவட்டத்தை கன்னிமேரி மாவட்டம் பேர் வைக்க முயற்சி பண்ணாங்க. அதை தடுத்து பெரிய மாநாடு நடத்தினார், இந்துக்கள் ஒற்றுமைப்படுத்தினார். அவருடைய தொடர்ச்சியா அவர் போராட்டத்தெல்லாம் பார்த்துட்டு அன்னைக்கு அங்கிருந்த கன்னியாகுமரியுடைய முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் திரு தாணுலிங்க நாடார் அவங்க நம்ம Hindu Munnani இணைஞ்சாங்க. அவரை மாநில தலைவர் அறிவிச்சாரு. தொடர்ந்து ரெண்டு பேரும் தமிழ்நாடு சுற்றுப்பயணம் பண்ணாங்க. 1984 அவர் கோயம்புத்தூர்ல பிரச்சாரம் முடிச்சுட்டு மதுரை போனார் இரவு ட்ரெயின்ல. அவர் எப்பவுமே என்ன பண்ணுவாரு, அவருக்கு பொருள் 2 பேக் இருக்கும். 2 பேக் கையில் நிறைய கட்டப்பை நிறைய புஸ்தகம் வச்சிருப்பாரு. சின்ன சின்ன வெளியீடுகள், 1 ரூபா புஸ்தகம், 50 காசு புஸ்தகம், எங்க பண்ணாலும் புஸ்தகம் வச்சுட்டு இருப்பார். இப்படி 2 கையில புஸ்தகமும் 2 கையில துணியும் எடுத்துட்டு இங்கேருந்து கோயம்புத்தூர் இரவு ஏறி காலையில மதுரை ரயில்வே ஸ்டேஷன்ல இறங்கும் போது இஸ்லாமிய பயங்கரவாதி பாட்ஷா அவர் தலையில் வெட்டிட்டார். இறங்கும்போது நல்ல வெட்டார், குடிஞ்சிட்டார். இந்த இடத்துல நல்ல வெட்டி, இப்படி ஒரு வெட்டி, இந்த இடத்துல மண்டையோடு. இன்னும் அங்க இருக்க ரயில்வே அது போலீஸ் அவரை பிடிச்சாங்க. இவர் கொண்டு ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணாங்க மதுரையில். நீங்க இருக்க மாதிரி நவீன வசதியெல்லாம் அன்னைக்கு கிடையாது. அரசு மருத்துவமனை, தனியார் மருத்துவமனையே கிடையாது, அரசு மருத்துவமனை. அப்போ அங்க தகவல் கேள்விப்பட்டு அன்னைக்கு இருந்த முதலமைச்சர் எம்ஜிஆர் அவங்க அன்னைக்கு அறநிலைத்துறை மந்திரியா இருந்த ஆர் எம் வீரப்பன் அனுப்பிச்சு கோபால்ஜிக்கு ட்ரீட்மெண்ட் பார்க்க சொன்னாங்க. கோபால்ஜிக்கு அந்த மருத்துவராக ட்ரீட்மெண்ட் பார்த்து ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க. இந்த மண்டையோடு எடுத்துட்டாங்க, அவ்வளோ போயிடுச்சு, வெறும் தோல்லையே வச்சுட்டாங்க. அவர் பிழைச்சு வந்துட்டார். பிழைச்சு வரும்போது அவர் என்ன சொன்ன முதல் வார்த்தை, நான் பிழைச்சதுக்கு காரணம் மீனாட்சி அம்மன். இந்த அம்மனுடைய அருள்னாலதான் நான் பிழைச்சேன். அதற்கு பிறகு எல்லாரும் பயந்துருவாங்கன்னு நினைச்சாங்க ராமகோபால்ஜி எடுத்ததுக்கு பிறகு. ஆனா அவர் இன்னும் பல் மடங்கு வேகமாக வேலை செஞ்சார்.
தமிழ்நாடு முழுக்க சுற்றுப்பயணம் பண்ணி நிறைய பிரச்சனைகள், எங்கெல்லாம் ஜாதி கலவரம் வந்துச்சு, இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஜாதி கலவரம் இல்லாத காரணம் அவர் தான். எல்லா துறையில கொண்டு போய் ரெண்டு தரப்பு வீடுகளையும் விளக்கேற்றி வச்சு ரெண்டு சமுதாயத்தை ஒன்றுபடுத்துறாரு. ஒரு காலத்துல தென் மாவட்டங்களில் போடி தேவாரம் மிகப்பெரிய கலவரமா இருந்துச்சு, ஜாதி கலவரமே ஒழிச்சார். இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க விநாயகர் சதுர்த்தி கொண்டாடணும்னா எல்லா இடங்களும் விநாயகர் சதுர்த்தி கொண்டாடுறதுக்கு ஒரே ஒரு விநாயகர் வச்சு திருவல்லிக்கேணியில் ஆரம்பிச்சார். அன்னைக்கு மிகப்பெரிய விநாயகர் சதுர்த்தி ஒரு எழுச்சி, இன்னைக்கு இந்துக்களுக்கு போராடுற குணம். அதாவது அவர் முழுக்க முழுக்க அவர் வழிபட்டு வழிமுறை பூராமே சத்ரபதி சிவாஜியினுடைய வழி. சத்ரபதி சிவாஜி எப்படியெல்லாம் போராடினாரோ அதே குணத்தோட போராடினார். அசாத்திய சாதாவே எப்படி சமர்த்த ராமதாசர் எப்படி சத்ரபதி சிவாஜிக்கு வழிகாட்டினாரோ அதே மாதிரி இவர் அசாத்திய சாதாவே, முடியாதே முடித்து காட்டு, தமிழ்நாட்டுல எதெல்லாம் முடியாத முடிச்சு காட்டு. அந்த வைராக்கியம் இன்னைக்கு லட்சக்கணக்கான இளைஞர் மனசுல, லட்சக்கணக்கான மக்கள் மனசுல விதைச்சிருக்கு. தள்ளாத வயல்ல கூட அவர் வந்து சுற்றுப்பயணம் பண்ணார். நாங்களாம் சொன்னோம், ஜி வேண்டாம் ஜி, நாங்களும் பார்த்துக்கிறோம், நீங்க வரீங்க, நீங்களும் அவ்வளவு தூரம் வராட்டி என்ன சுற்றுப்பயணம் வேண்டாம் அப்படின்னா அவர் நீ சொல்லக்கூடாது, நான் சுற்றுப்பயணம் பண்ணணும்னா கடவுள் தான் சொல்லணும். என்னுடைய இறுதி மூச்சு வரைக்கும் சுற்றுப்பயணம். கொரோனானால மட்டும்தான் அவர் ஒரு இடத்துல இருந்தார். அவர் வந்து இங்க வந்து 10 நிமிஷம் தான் பேசுவார். ஆனால் அதுக்காக 2 நாள் டிராவல் பண்ணி வருவார். ஒரு நாள் வந்துட்டு ஒரு நாள் ரிட்டர்ன் போயிட்டு 10 நிமிஷம் பேசுவார். இடைவிடாத சுற்றுப்பயணம். இன்னைக்கு இயக்கம், இன்னைக்கு இந்து சமுதாயம் எழுச்சி பெற்றிருக்குன்னா சுற்றுப்பயணம் தான். ஆனா ராமகோபால்ஜி வந்து நம்ம கூட வாழ்ந்துட்டு இருக்காரு. அவர் கடைசியா பேசுகிற கூட்டத்துல நிறைய நிறைய விஷயம் சொன்னார். ஒரு விஷயம் அற்புதமான விஷயம், எனக்கு பின்னால இந்த இயக்கம் மிக பிரம்மாண்டமான வளரும், லட்சக்கணக்கானவர் உருவாவார்கள், நான் போயிட்டே நினைக்காது, அப்படி வளரும். ஒரு தீர்க்கதரிசி, ஒரு இந்து சமுதாயத்துக்கு கிடைச்ச, தமிழ்நாட்டுக்கு கிடைச்ச ஒரு அற்புதமான மகர்ஷி. அதனால அவருடைய பிறந்த நாள் தமிழ்நாடு முழுக்க ரொம்ப எழுச்சியா கொண்டாடணும் முடியாது. எல்லா பக்கம் செய்யறாங்க. அவருடைய சேவை செய்ய ரத்த தானம் கொடுக்குறாங்க, நிறைய நிகழ்ச்சி நடத்துறாங்க. அவர் பேர்ல வந்து நிறைய குழந்தைகளுக்கெல்லாம் உதவி பண்ற வேலை நடந்துட்டு இருக்கிற மாதிரி. அதனால இன்னைக்கு நம்ம பைட்ட கிடைக்கிற அவருடைய பிறந்த நாள். அதனால் அவருக்கு நம்ம அவருடைய ஆசை கனவை நிறைவேற்ற வேண்டிய வேலை நமக்கு முழுக்க முழுக்க எத்தனை இடைஞ்சல் வந்தாலும் எத்தனை கஷ்டம் வந்தாலும் அவர் என்ன சதா தேசத்தை நினைச்சிட்டு இருந்தார். அதனால அவருடைய இன்னைக்கு பிறந்த நாள் விழா மிக அற்புதமா கொண்டாடுறோம். இவருடைய புகழ் பல நூற்றாண்டுகளுக்கு இந்த சமுதாயத்தை சொல்லணும் அவருடைய பேரு. ஏன்னா ஒரு மனுஷன் தன்னுடைய நலன் கருதாம வேலை செய்யறது ரொம்ப கஷ்டம். ஆண்கள் அவர் போய் ஒரு கேஸ்ல ஜெயில பிடிச்சு போட்டுட்டாங்க ஒரு போராட்டத்தை நாகப்பட்டினம் ஜெயில உட்காந்து என்ன பண்ணாரு? அவர் பாட்டு எழுது தனியா பார்த்து அவர் எழுதுன நிறைய பாட்டுகள்லாம் ஜெயில எழுதுன பாட்டு.
அந்த மாதிரி அவர் எங்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்கும், எதை கிடைத்தாலும் அந்த இயக்கத்துக்கு சாதகமா சமுதாயத்துக்கு சாதகமா பயன்படுத்துவார். அதனால நமக்கு அவருக்கு அவர் கூட நம்ம வேலை செஞ்சுக்கிறோம், நமக்கு ரொம்ப அற்புதமான வாய்ப்பு. வர அடுத்த தலைமுறை கூட வேலை செய்யாம இருக்கலாம், நம்ம அடுத்த தலைமுறை சொல்றோம். அதனால அந்த நிகழ்ச்சியில் அவருக்கு நம்ம வந்து எல்லாம் அது ஒரு மணிமண்டம் கட்டிட்டு இருக்காங்க. அடுத்த பிறந்த நாளுக்குள்ள அந்த மணிமண்டம் நிறைவேறிடும். இது பிரமாண்டமா இன்னைக்கு வரைக்கும் தமிழ்நாட்டுல இல்ல பாரத நாட்டு முழுக்க எந்த பிரச்சாரத்துக்கும் மணிமண்டபம் கிடையாது. RSS பல நூறு பிரச்சாரம் கொடுத்துருக்கிறாங்க. கோபால்ஜி மாதிரி எத்தனையோ பேர் வாழ்க்கையை தியாகம் பண்ணிருக்கிறாங்க. யாருக்கும் நினைவிடம் இல்லை. அவர் ராமகோபால்ஜி மட்டும் தான் அமைக்கிறார். வேலை கிட்டத்தட்ட ஒரு 80% முடிஞ்சு ஒரு 20% வேலை நடந்தது. இனிமேல் ஒரு வேலை வேகம். அந்த வேலைக்காக நிறையா நடந்துட்டு இருக்குது. அடுத்த பிறந்த நாளுக்குள்ள அந்த மணிமண்டபம் பிரம்மாண்டமா இருக்கும். அது நாமளும் அதில் கலந்துக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைக்கும். அதனால நம்ம இந்த நிகழ்ச்சி மலர்ந்து எல்லாரும் வந்து கோபால்ஜிக்கு மரியாதை செலுத்தி.
கண்ணிருந்தால் கண்டுகொள்வாய் ராமகோபாலனை. கண்ணிருந்தால் கண்டு கொள்வாய் ராமகோபாலனை. பாரத வீரனை பண்பட்ட துறவே, பாரத வீரனை பண்பட்ட துறவே, Hindu Munnani யின் லட்சிய தலைவனை கண்ணிருந்தால் கண்டு கொள்வாய் ராமகோபாலனை. கண்ணிருந்தால் கண்டு கொள்வாய் மனமே தமிழினமே. சிந்தனை தெளிந்தவன், சிந்தையில் உயர்ந்தவன், தியாகத் தழும்பினை சொத்துக்களாய் கொண்டவன். தனுஷ்கோடி வேள்வியின் தலைமகனானவன், தாய் மதம் காப்பதில் தனிப்படை போன்றவன். ராமர் பாலத்தை காத்திட நினைத்து, ராமர் பாலத்தை காத்திட நினைத்து சங்கம் முழங்கிய தர்மத்தின் வீரன், இந்துக்கள் சேனையின் இன்றைய பீஷ்மன். கண்ணிருந்தால் கண்டுகொள்வாய் ராமகோபாலனை.
கண்ணிருந்தால் கண்டு கொள்வாய் மனமே தமிழினமே.